வணக்கம் வீரயுக நாயகன் வெள்பாரி மூவேந்தர்களின் கூட்டுப்படையில் மிகு வலிமை கொண்டது குதிரைப்படை அதன் ஆற்றல் அளவிடற்கரியது திறன் கொண்ட போர்க்குதிரைகள் அலையலையாய் அணிவகுத்து நின்றன கருங்கைவாணனின் திட்டப்படி பரம்புப்படையை நிலைகுலைய செய்யப்போவது இந்த குதிரைப்படையே அதற்கு பெருவீரன் உருமன்குடி தலைமையேற்றிருந்தான் உருமன் கொடியின் கணிப்புப்படி வேந்தர் படையின் எண்ணிக்கையோடு ஒப்பிட்டால் இருபதில் ஒரு பங்கு குதிரைகள் கூட பரம்பில் இருக்க வாய்ப்பில்லை எனவே பரம்பு படையை வாரி சுருட்டிவிடும் மனநிலையில்தான் முரசின் ஓசையை கேட்டதும் தாக்குதலுக்கு விரைந்தான் நேரடி தாக்குதல் திசை திருப்பி தாக்குதல் முன்படையின் சுழற்சிக்கு ஏற்ப பின்படை சுற்றுதல் என குதிரைப்படைக்குரிய எண்ணற்ற போர் உத்திகள் இருந்தாலும் அவை எவற்றையும் திட்டமிட வேண்டிய தேவையில்லை என கருதினான் வலிமையோடு ஏறிப்பாயும் தனது படையின் முன் பரம்பு படையால் நிலை கொள்ளவே முடியாது தன் குதிரைகளின் மூன்றாம் அலை பாய்ச்சலில் பரம்பின் குதிரைப்படை முற்றாக நிலைகுலையும் என கணித்தான் போர் என்பது ஆயுதங்களின் வழியே இறுதியாகத்தான் நடக்கிறது அதற்கு முன் மனதின் பல தளங்களில் அது நிகழ்த்தி பார்க்கப்படுகிறது எண்ணற்ற வாய்ப்புகளின் வழியே அந்த தாக்குதலை நிகழ்த்தி பார்ப்பவனால்தான் சிறந்த தளபதியாக களத்தில் வினையாற்ற முடிகிறது எண்ணங்களும் கணிப்புகளும் உத்திகளுமே போரை செயல்படுத்துகின்றன உருமன் கொடியின் கணிப்பில் ஏற்பட்ட நம்பிக்கை அவனை உத்திகளின் பால் நேரத்தை செலவழிக்க அனுமதிக்கவில்லை நேர்கொண்டு தாக்கி அழிக்கும் முறையே போதுமானது என கருதினான் வேந்தர்களின் குதிரைப்படையின் வலிமையை நன்கு அறிவான் வேள்பாரி மூவேந்தர்களின் ஒருங்கிணைந்த படையில் குதிரைகளின் எண்ணிக்கையும் அவற்றின் ஆற்றலும் இதற்கு முன் கண்டிராத ஒன்றாக இருக்கப் போகிறது என கணித்தான் அதனால்தான் பரம்பின் தரப்பில் குதிரைப்படையின் தளபதியாக இரவாதனை நியமித்தான் பரம்பின் தரப்பில் வலிமை மிகுந்த தாக்குதலை நடத்தப்போவது விற்படையே என கணித்தான் கருங்கைவாணன் பரம்பின் தாக்குதலின் கூர்முனை விற்படையில்தான் இருக்கிறது என எண்ணினான் அதனால்தான் மற்ற தளபதிகளின் கட்டுப்பாட்டில் விட அதிகமான சேர்வரையர்களை விற்படை தளபதி துடும்பனுக்கு வழங்கினான் பதினான்கு சேனை வரையர்களை கொண்ட துடும்பன் தனது உத்திகளின் மூலம் பரம்பு படையை வீழ்த்த வீறு கொண்டு முன்னகர்ந்தான் உத்திகளின் தொடக்கம் மட்டுமே முன்முடிவாகிறது அவற்றின் அடுத்தடுத்த கட்டங்களை களத்தின் போக்கே தீர்மானிக்கிறது முன்னேறி வரும் எதிரிகளின் விற்படையை சந்திக்க காத்திருந்தான் உதிரன் அவனது தலைமையில்தான் பரம்பின் விற்படை ஆயத்த நிலையில் இருந்தது உதிரனும் நீலனும் பரம்பின் இணையற்ற தளபதிகள் தங்களது தாக்குதலின் மூலம் எதிரிகளை நிலைகுலைய செய்பவர்கள் வாரிக்கையனும் சோமக்கிழவனும் முதற் தலைமுறையினர் தேக்கனும் கூழையனும் இரண்டாம் தலைமுறையினர் பாரியும் முடியனும் மூன்றாம் தலைமுறையினர் உதிரனும் நீலனும் நான்காம் தலைமுறையினர் இந்த நான்கு தலைமுறை போர் உத்திகளும் வீரமும் ஆற்றலும் இரு தோள்களிலும் இறங்கி நிற்கும் மாவீரர்களாக நீலனும் உதிரனும் இருந்தனர் ஆனால் நீலன் எதிரிகளால் சிறையெடுக்கப்பட்டுள்ளான் அவனை மீட்கும் வரை பரம்பு வீரன் எவனும் சோர்வடையப் போவதில்லை கைகளின் அயர்வை எவனும் உணரப்போவதில்லை உதிரன் அதனினும் கூடுதலான சினமேறியவனாக இருந்தான் இந்த போரை எதிரிகள் பாரியை வெல்ல நடத்துகின்றனர் ஆனால் பரம்பு வீரர்களை பொறுத்தவரை இந்த போர் நீலனுக்காக நடக்கிறது பரம்புக்கு அடைக்கலமாக வந்த அகுதையின் குளக்கொடியை ஒருபோதும் பரம்பு இழக்காது எந்த நிலையிலும் நீலனை மீட்காமல் இந்த போர் முடிவுக்கு வராது எதிரில் நிற்பது எண்ணிக்கையில் கணக்கிட வேண்டிய படை அன்று கொன்று முடிக்க வேண்டிய படை என்பது மட்டுமே உதிரனுக்கு தெரிந்தது அதற்காக மலைமக்களின் மாபெரும் ஆயுதமான வில்லை ஏந்தி நின்றது உதிரனின் படை போர் தொடங்க முரசு முழங்கிய போது காற்றைக் கிழித்து எகிரின அம்புகள் வேந்தர் படையின் பெருவீரர்கள் குவிந்து கிடப்பது வாட்படையில்தான் கவசம் பூண்டு கேடயம் தாங்கி வாளேந்தி நிற்கும் வீரன் ஒருவன் பல்லாண்டு கால பயிற்சிக்கு பிறகுதான் போர்க்களத்துக்கு வந்து நிற்கிறான் நிலைப்படையில் இல்லாமல் அவ்வப்போது திரட்டப்படும் வீரர்கள் யாரும் வாட்படையில் இணைத்துக் கொள்ளப்படுவதில்லை வாட்போர் எளிய பயிற்சியால் கைகூடுவதில்லை எல்லா காலங்களிலும் நிலைப்படையில் நின்று செயலாற்றும் வீரர்களால் மட்டுமே போர்க்களத்தில் தன்முனைப்போடு வாழ் சுழற்ற முடியும் மூவேந்தர்களின் நிலைப்படைகள் அனைத்தும் ஒன்றிணையும் போது வாழ் உயர்த்தி நிற்கும் வீரர்கள் பெரும் எண்ணிக்கை கொண்டிருந்தனர் கருங்கை மகா மகாசாமந்தனாக கொண்ட இந்த பெரும்படையின் உயிர் நாடியான பகுதியாக வாட்படை விளங்குகிறது எவ்வளவு கடினமான சூழலிலும் எதிரிகளின் படையை பிளந்து முன்னகர்வதில் வாட்படைக்கு இணை சொல்ல முடியாது அந்த பெரும் பெரும்படைக்கு சாகலைவன் தலைமையேற்றான் பரம்பின் தரப்பில் வாழ்படைக்கு தலைமையை தாங்கியவன் தேக்கன் அவன்தான் எதிரியின் வலிமை மிகுந்த பகுதியை எதிர்கொள்ளப் போகிறவன் அவனிடம்தான் களத்தில் கடைபிடிக்க வேண்டிய உத்திகள் பற்றி நீண்ட நேரம் உரையாடினான் பாரி வாட்படை களத்தின் நடுப்பகுதியில் நிலை கொண்டிருந்தது அதுவே தங்களுக்கு எல்லா வகைகளிலும் வாய்ப்பானது என கருதினான் கருங்கைவானன் பரம்பின் படையை நடுவில் பிளந்து உள்நுழையும் போது மொத்த கட்டுக்கோப்பும் விரைவாக குலைந்து சரியும் என மதிப்பிட்டான் அவனது கணிப்பை செயல்படுத்த வாழை சுழற்சி முன்னேறினான் சாகலைவன் வேந்தர்களின் தேர்ப்படைக்கு நகரி வீரன் தலைமையேற்று நின்றிருந்த போது அதை எதிர்கொள்ள பரம்பின் தரப்பில் கூழையன் நின்றிருந்தான் தளபதி உச்சங்காரியின் தலைமையில் வேந்தர்களின் யானைப்படை நின்றிருந்தது ஆனால் பரம்பின் தரப்பில் யானைகள் எவையும் இதுவரை களத்துக்கு வந்து சேரவில்லை திசைவிழரின் கையசைவும் போர் முரசின் அதிர்வும் வீரர்களின் பேரோசையுமாக போர் தொடங்கிய போது கருங்கைவானனின் கண்கள் முன்கள நிகழ்வுகளை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தன அவன் தனது பெரும்படையை மூன்றாக பகுத்திருந்தான் முதல் நிலைப்படை சீறிப் பாய்ந்து தாக்குதலை தொடங்கியது தனது படையின் மூன்றில் ஒரு பகுதியை மட்டுமே முதல் நிலையில் நிறுத்தியிருந்தான் இரண்டாம் நிலைப்படை தேவைப்பட்டால் களமிறங்க ஆயத்தமாக இருந்தது மூன்றாம் நிலைப்படை எந்த வகையிலும் களமிறங்கும் சூழல் வராது என கணித்திருந்தான் முதல் நிலைப்படையின் நடுவில் நின்றிருந்தான் அவன் இரண்டாம் நிலைப்படையின் பகுதியில் சோழவேழனும் பொதிய வெப்பனும் உதியஞ்சேரலும் நின்றிருந்தனர் அவர்களை அடுத்துதான் மூன்றாம் நிலைப்படை நின்றிருந்தது அதை கடந்தே மூஞ்சல் இருந்தது மூஞ்சலுக்குள் தான் குலசேகர பாண்டியன் இருந்தார் அவருக்கு அருகில் உள்ள கூடாரம் ஒன்றில் நீலன் கட்டப்பட்டு கிடந்தான் போர்க்களத்தின் தலைமை தளபதி தாக்குதலின் முகப்பில் நின்றால் அவனால் படையை வழிநடத்த முடியாது ஆனால் தாக்குதலின் முகப்பில் தனது படையை வெளிப்படுத்தும் ஆற்றலை உணர்ந்தவனாக இருக்க வேண்டும் அதற்கு தகுந்தே போர்க்களத்தில் தளபதி இருக்க வேண்டிய இடம் தீர்மானமாகிறது கருங்கைவாணன் தனது வாழ்வின் பெரும் பகுதியை போர்க்களத்தில் கழித்தவன் களத்தாக்குதலின் தன்மையையும் வேகத்தையும் அவனால் ஓசை கொண்டே மதிப்பிட முடியும் தளபதியின் வலிமை படையை கொண்டு செலுத்துவதில் இருப்பதாக ஒரு காலத்தில் நம்பப்பட்டது ஆனால் களப்போர் என்பது வீரமும் ஏமாற்றும் கலந்த ஒரு கலவை தாக்குவதும் திரும்புவதும் பின்வாங்குவதும் சம முக்கியத்துவம் உள்ள செயல்பாடுகளே ஆனால் இவையெல்லாம் சரியான ஒருவனின் கணிப்பின் வழியே நடந்தால் மட்டுமே அந்த படை வெற்றியை கொய்ய முடியும் கருங்கைவாணன் வேறு எந்த ஒரு தளபதியையும் விட நீண்ட போர் அனுபவம் கொண்டவனாக இருந்தான் இதுவரை எந்த ஒரு மனிதனின் உத்தரவுக்கும் இவ்வளவு எண்ணிக்கையிலான படைவீரர்கள் கீழ்ப்பணிந்து நின்றது கிடையாது முதன்முறையாக அந்த பெரும் வாய்ப்பு கருங்கைவாணனுக்கு கிட்டியுள்ளது முப்பெரும் பேரரசர்கள் தன்னோடு போர்க்களத்தில் வாழேந்தி நிற்கின்றனர் அனைத்தையும் உணர்ந்தாலும் எதன் பொருட்டும் கவனத்தை சிதறவிடாமல் முன்களத்தில் நிகழும் ஆயுதங்களின் உரசல் ஓசையை மதிப்பிடுவதிலேயே கவனமாக இருந்தான் திட்டின் மீது இருந்து போரை பார்த்து கொண்டிருந்தான் பாரி பள்ளத்தாக்கு ஒன்றின் வெகு தொலைவிலிருந்து மரஞ்செடி கொடிகளை அசைத்து வரும் காற்று செங்குத்தாய் நிற்கும் கரும்பாறையின் மீது மோதுவது போல நீண்டு நகர்ந்து வரும் வேந்தர் படை பரம்பு படையோடு மோதியது பாரி தனது படையை மூன்று நிலைகளாக பிரிக்கவில்லை ஒரே நிலையில்தான் வைத்திருந்தான் ஆனால் தாக்குதல் உத்தியை மூன்றாக பிரித்திருந்தான் போர் பகலின் இருபது நாழிகையில் நடக்கிறது முதல் பத்து நாழிகையில் கடைபிடிக்க வேண்டிய உத்தியை ஒன்றாகவும் அடுத்த ஐந்து நாழிகைக்கான உத்தியை வேறொன்றாகவும் இறுதி ஐந்து நாழிகைக்கான உத்தியை மற்றொன்றாகவும் தீர்மானித்திருந்தான் தீர்மானம் என்பது முன்திட்டமிடல் மட்டும்தான் எந்த ஒரு முன்திட்டமிடலும் வாய்ப்புகளை மையப்படுத்தியே வடிவமைக்கப்படுகிறது வாய்ப்பற்றவனின் காரணிகளை கணக்கில் எடுத்துக்கொண்டாலும் அதற்கு வடிவம் கொடுக்க முடிவதில்லை அதனால்தான் களத்தின் தேவைக்கு ஏற்ப புதிய முடிவுகளை விரைந்து எடுக்கும் தளபதி வெற்றியை அடைகிறான் பரம்பின் தளபதிகள் அனைவருக்கும் திட்டம் தெளிவாக விளக்கப்பட்டிருந்தது ஆனால் நிலைமை என்பது போர்க்களத்தில்தான் தீர்மானமாகிறது அதற்கு தகுந்த புதிய முடிவுகளை அவர்கள் எடுப்பதில் எந்த இல்லை ஆனால் வேந்தர் படையின் முடிவெடுக்கும் அதிகாரம் கருங்கைவாணனுக்கும் அவனுக்கு மேலே இருப்பவர்களுக்கும் தான் இருந்தது முன்களத்தில் நின்று போரிடும் தளபதிகளுக்கு இல்லை கருங்கைவாணன் கணித்தது போலவே வேந்தர்களின் குதிரைப்படை எகிரி முன்னேறியது எதிரி தாக்குப்பிடித்து நிற்பான் என அவன் கணித்ததில் பாதியளவு நேரம் கூட பரம்பு படையால் பிடிக்க முடியவில்லை அலையலையாய் வந்து எகிரின குதிரைகள் பரம்பு வீரர்களால் முன்னுழைந்து உள்ளே புக முடியாத அளவுக்கு வேகமும் அடர்த்தியும் கொண்டதாக இருந்தது வேந்தர் படை அதன் தாக்குதலின் வேகமறிந்த திசையை திருப்பியது பரம்பு படை பரம்புப்படை திரும்பத் தொடங்கியதும் பெரும் கூச்சலிட்ட உருமன்குடி கையில் இருந்த வாளை இருமுறை சுழற்றி பேரோசை எழுப்பினான் அவனது ஓசையை கேட்டதும் குதிரைப்படையின் முரசொழிப்பாளன் முரசுகளை மாற்றி ஒழித்தான் பின்திரும்பும் பரம்பு வீரர்களை வேந்தர்களின் குதிரைப்படை வீரர்கள் உற்சாகத்தோடும் ஆவேசத்தோடும் விரட்டத் தொடங்கினர் ஆறு அணிகளாக பிரிந்து தன் படை வீரர்கள் பின்னோக்கி செல்ல உத்தரவிட்டிருந்தான் இரவாதன் அந்த உத்தரவு போர் தொடங்கும் முன்பே திட்டமிடப்பட்டது வேந்தர்களின் படையை மிக சிறிது நேரம் மட்டுமே எதிர்கொண்டு தாக்கிவிட்டு கலைந்து பின் செல்ல வேண்டும் என்பது முன்முடிவு பரம்பு வீரர்கள் திட்டமிட்டது போலவே குதிரையை திருப்பினர் ஆனால் திரும்பிய வேகத்தில் குதிரைகளின் ஓட்டம் பலமடங்கு மடங்கு பெருகியது மலைமேடுகளிலே பாய்ந்து போகும் பழக்கம் கொண்ட பரம்பின் குதிரைகள் கன நேரத்தில் உச்ச வேகத்தை அடைந்தன அவர்களை அளவற்ற வேகத்தில் விரட்டி வந்தது வேந்தர் படை விரட்டிச் செல்ல தன் படைகளை அடுத்தடுத்து அனுப்பிக் கொண்டே இருந்தான் ஒருமன்கொடி இத்துடன் பரம்பின் குதிரைப்படை முழுமுற்றாக அழிய வேண்டும் என்னும் ஆவேசத்தோடு படைகளுக்கு உத்தரவிட்டான் இரவாதன் கணித்ததை விட மிக குறுகிய தொலைவிலேயே வேந்தர் படை குதிரைகள் வேகத்தை இழந்தன பாய்ந்து முன்னகரும் கால்களால் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியவில்லை தேங்கத் தொடங்கின ஈக்கி மணலும் கூர்முனை கொண்ட கருமணலும் தகித்து கிடக்கும் நிலமது என்று தட்டியங்காட்டு மண்ணைப் பற்றி இகிலிக்கிழவன் சொன்னதும் பாரி முடிவு செய்தான் படை குதிரைகளின் குழம்புகள் இவற்றில் தாங்காது என்று பரம்பின் குதிரைகள் மலைக்காடுகளில் காலம் முழுமையும் அலைபவை எனவே அவற்றுக்கு சமவெளி குதிரைகளுக்கு போடுவது போல கால் குழம்பில் அரைவட்ட வடிவிலான குழம்பு குரடு போடுவதில்லை பாறைகளின் கூர்முனை குழம்பின் இதர பகுதியை குத்தி கிழித்துவிடும் தொடக்க நாளில் இதற்கு மாற்று என்ன செய்வது என பரம்பின் மருத்துவர்கள் தீவிரமாக ஆலோசித்தார்கள் அப்போதுதான் செம்புக் களிமண்ணை பூசுவது என முடிவானது செம்பு பாத குழம்பு முழுவதும் பூசினால் அது ஆமையின் ஓட்டை திருப்பி போட்டது போல குழம்பின் மேல் முழுமையாக உட்கார்ந்து கொள்ளும் பாறை வெடிப்புகளிலும் கூர்முனை கல்லிலும் நடந்தாலும் தாவினாலும் குழம்புக்கு ஒன்றும் ஆகாது எல்லா வகையான கவசமாகவும் அது இருக்கும் அன்றிலிருந்து பரம்பின் குதிரைகள் அனைத்துக்கும் செம்பு களிமண்ணே குழம்பு பூச்சாக பூசப்படுகிறது ஆனால் சமவெளி குதிரைகளுக்கு இரும்பாலான அரைவட்ட வடிவிலான குழம்பு குரடுதான் அடிக்கப்படும் குழம்பின் நடுப்பகுதி எதுவும் அடிக்கப்படாமல் தண்ணியல்பிலேயே இருக்கும் போர்க்குதிரைகள் வீரனை சுமந்தபடி பாய்ந்து முன்னகர்த்தி கால்களை ஊன்றும் போது நிலத்தின் தன்மைக்கு ஏற்ப குழம்பின் கால்பகுதி முதல் முக்கால் பகுதி வரை மண்ணுக்குள் புதைந்து மேலெழும் இது ஈக்கி மணலும் கருமணலும் நிரம்பியுள்ள நிலத்தில் குதிரைகள் என்ன வகையில் பாதிக்கும் என்பது எளிதாக கணிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்தது அதனால்தான் குதிரைப்படையின் தளபதியாக எப்போதும் செயல்படும் கூழையினை தேர்ப்படைக்கு நியமித்துவிட்டு இரவாதனை குதிரைப்படையின் தளபதியாக அனுப்பி வைத்தான் பாரி வேந்தர்களின் வலிமை மிகுந்த படையான குதிரைப்படையை எவ்வளவு வேகமாக குறைக்கிறோமோ அவ்வளவு வேகமாக வெற்றியை நெருங்க முடியும் எனவே குதிரைப்படையை சூறைக்காற்றின் காற்றின் வேகத்தில் அழித்தொழிக்கும் முத்தியை கடைபிடிப்பது என முடிவெடுத்தான் பாரி அதற்கு பொருத்தமானவன் இரவாதனே அவனது வாழ்வீச்சின் வேகம் யாராலும் எதிர்கொள்ள முடியாதது சூலூர் வீரர்களின் படைத்தொகுப்பு முழுமையும் இரவாதனின் கீழே அணிவகுக்க செய்து மொத்த குதிரைப்படையையும் அவனிடம் ஒப்படைத்தான் பரம்பு வீரர்களை விரட்டி வந்த வேந்தர்களின் குதிரைப்படை பாய முடியாமல் தேங்கத் தொடங்கியது மேலே அமர்ந்திருந்த வீரர்கள் அந்த குதிரைகளை அடித்து ஓட்ட முனையும் போது முன்காலை தூக்கி வைக்க முடியாமல் அவை திணறின இரவாதனும் அவன் தோழர்களும் கணித்த இடத்தை விட சற்று முன்னதாகவே வேந்தர்களின் குதிரைப்படை தேங்கத் தொடங்கியதும் அவர்களை நோக்கி தங்களின் குதிரைகளை திருப்பிய பரம்பு வீரர்கள் குதிரைகளின் கடிவாளங்களை சுண்டி இழுத்தனர் எதிரிகள் தங்களை நோக்கி வருவது அறிந்து வேந்தர் படை வீரர்கள் தங்களின் குதிரைகளை வேக வேகமாக இயக்க முற்படும்போது மின்னல் வேகத்தில் வந்த வாட்களால் தலைகள் சரிந்து கொண்டிருந்தன இயங்க முடியாத குதிரைகளின் மேலிருந்து திணறிய வீரர்கள் அடுத்தடுத்த கணங்களில் குதிரையிலிருந்து சரிந்தனர் விரட்டிச் சென்ற தங்களின் குதிரைப்படை எதிரியை முழுமுற்றாக அழித்து திரும்பும் என எதிர்பார்த்திருந்தான் ஒருமன்கொடி சிறிது நேரத்திலேயே பரம்பின் கொடியேந்திய குதிரை வீரன்தான் முன்னோக்கி பாய்ந்து வந்து கொண்டிருந்தான் உருமன்கொடிக்கு ஒரு கணம் எதுவும் புரியவில்லை பன்னிரு சேனை முதலியைக் கொண்ட முதற் பிரிவு எங்கே போனது ஏன் யாரும் மிஞ்சவில்லை என சிந்திக்கும் முன் அடுத்த சேனை வரையனின் தலைமையிலான பன்னிரு படைப்பிரிவுகளும் அடுக்கடுக்காக தாவி பாய்ந்து முன்னேறின இரவாதன் குழு மோதல் போக்கை சற்றே வெளிப்படுத்திவிட்டு குதிரைகளை மீண்டும் பின்னோக்கி திருப்பியது தங்களின் முதற் பிரிவை அழித்த எதிரிகளை பழிதீர்க்கும் எண்ணத்தில் வேந்தர்களின் படைவீரர்கள் குதிரைகளை விரட்டி வந்தனர் மணல் குதிரைகளின் குழம்புகளை கிழித்து உள்ளிறங்கும் போது பரம்பின் வாட்கள் அதைவிட ஆழமாக வீரர்களின் உடல்களுக்குள் இறங்கிக் கொண்டிருந்தன குதிரைப்படையை அடுத்தடுத்து விரைவுபடுத்த ஆயத்தமாக இருந்தான் உருமன்கொடி விற்படை தளபதி உதிரனின் உத்தரவுப்படி முதல்நிலை தாக்குதலில் அளவில் சிறுத்த அம்புகளையே பயன்படுத்தினர் வீரர்கள் நான்களின் விசையை கூட்டிக் கொடுக்க அடுத்தடுத்து வெவ்வேறு நிலை அம்புகளை பயன்படுத்தினர் பரம்பு வீரர்கள் தொடுக்கும் அம்புகள் எதிரிகளின் மீது ஈட்டியைப் போல பாய்ந்தன அவற்றின் வேகமும் வலிமையும் ஒப்பிட முடியாததாக இருந்தன எதிரிகளை தங்களின் அம்புகளால் வலிமையோடு தாக்க தேவையான தொலைவுக்கு முன் செல்ல வேந்தர் படையால் முடியவில்லை ஏனென்றால் அதைவிட ஒரு பங்கு அதிகமான தொலைவில் இருந்தே பரம்பு வீரர்களால் வலிமையான தாக்குதலை தொடுக்க முடிந்தது பரம்பு வீரர்கள் எய்யும் அம்புகள் சீறி பாய்ந்த வண்ணம் இருக்க வேந்தர் படையின் அம்புகள் பலவும் பாதிப்பு ஏதுமின்றி பணிந்து கொண்டிருந்தன உதிரன் தனது படைக்கு கொடுத்த உத்தரவு வலிமை குறைந்த அம்புகளை மட்டுமே தொடக்க நிலையில் பயன்படுத்த வேண்டும் என்பது துடும்பன் இதை எதிர்பார்த்துதான் இருந்தான் பரம்பு வீரர்களை விற்போரில் வீழ்த்த முடியாது என அவனுக்கு நன்கு தெரியும் அவர்களின் தாக்குதல் மற்ற படைப்பிரிவின் பக்கம் போய்விடாமல் தங்களை நோக்கியே இருக்குமாறு பார்த்து கொள்வதுதான் துடும்பனுக்கு வாணனின் உத்தரவு எனவே தாக்கியவாறு முன்னகரும் பரம்பு படையை சமாளித்தபடி சற்றே பின்வாங்கிக் கொண்டிருந்தான் துடும்பன் வேந்தர்களின் வாட்படை முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது தேக்கன் தலைமையிலான பரம்பு படை முன்வகுத்த திட்டத்தின்படி பின்னகர்வதற்கான உத்தியையே பின்பற்றின சாகலைவன் உற்சாக பெருக்கில் தனது படையை முன்னகர்த்தி கொண்டிருந்தான் தேர் படையின் தளபதி நகரி வீரனுக்கு தனக்கு முன்னால் நிற்பதை ஒரு படை என கருதவே மனமில்லை தாக்குதலுக்கான வடிவத்தில் வலிமை மிகுந்த தேர்கள் வரிசை வரிசையாக முன்னகர்ந்து கொண்டிருந்தன ஆனால் பரம்பின் தரப்பில் நின்றவற்றை தேர் என்றே வகைப்படுத்த முடியாது என தோன்றியது உழவு வண்டிகளை போர்த்தேர்களாக மாற்றி எடுத்து வந்துள்ளனர் என கருதினான் வலிமையற்ற அவற்றின் தன்மை பார்வையிலேயே தெரிந்தது தேரின் மீது நிற்கும் வீரன்தான் மற்ற அனைத்து படைவீரர்களையும் விட திறன்மிக்கவனாக இருக்க வேண்டும் வில் வால் வேல் ஆகிய மூன்று ஆயுதங்களையும் கையாளத் தெரிந்த பெருவீரன் மட்டுமே தேரின் மீது நின்று போரிட முடியும் அதைவிட முக்கியம் போரிடும் வீரனுக்கும் தேரை ஓட்டும் வளவனுக்கும் இருக்க வேண்டிய ஒத்திசைவு குதிரைகளை அசையவிடாமல் நிறுத்தி வைக்கவும் இசைவுக்கு ஏற்ப திருப்பி வைக்கவும் அவன் வீரனின் மனமறிந்து செயல்படுபவனாக இருக்க வேண்டும் போர் நிலம் எவ்விடமும் சமதளத்தை கொண்டதன்று மேடு பள்ளங்களும் ஏற்ற இறக்கங்களும் கொண்ட பாழ்நிலமாகத்தான் இருக்கும் எனவே தேரை சிறிது முன்னேற்ற வேண்டுமானாலும் குதிரைகளை விரைந்து இழுக்கச் செய்து முன்னகர்த்த வேண்டும் சுண்டி நகரும் தேரின் மீது நின்று போரிடுபவன் ஆயுதங்களை கையாளுதல் எளிதல்ல சக்கரங்களை உருட்டுவதையும் உருட்டாமல் நிறுத்துவதையும் திறம்பட செய்கிற வளவனின் கையில்தான் மேலே நின்று போராடும் வீரனின் முழு ஆற்றலும் இருக்கிறது நாக்குக்கு நடுவில் கடைவாயில் பொருத்தியிருக்கும் கடிவாளத்தை எந்த நேரமும் இழுத்தி பிடித்தபடியே இருக்கும் சூழல் ஏற்பட்டால் எந்த குதிரையும் தனது ஒழுங்கை ஒரு துள்ளலில் உதறி எறிந்துவிடும் அதை உணர்ந்தவனாக வளவன் இருந்தால் மட்டுமே முழு முழுநாளும் போர்க்களத்தில் கட்டுப்பாடு இழக்காமல் குதிரையை செலுத்த முடியும் வளவன் தேரை நிறுத்தும் தன்மையை புரிந்து கொண்டு தாக்குதலை முன்னெடுக்கும் குணமும் புரிதலும் போரிடும் வீரனுக்கு வேண்டும் குதிரையின் மனநிலை வளவனின் திறமை வீரனின் வலிமை ஆகிய மூன்றும் இணைந்தே தேர்ப்படையின் ஆற்றலாய் வெளிப்படுகிறது சீரான வேகத்தில் தாக்குதலை தொடுக்க தனது படைக்கு கூழையன் ஆணையிட்டிருந்தான் ஆனால் வேந்தர்களின் படைத்தளபதி நகரி வீரன் முழு ஆற்றலையும் வெளிப்படுத்தி முன்னேறி பாய்ந்து செல்ல உத்தரவிட்டான் நாழிகை பரணின் நேரெதிரே கண் பார்வையின் கடைசி பகுதியைத்தான் யானை போருக்கான களமாக திசைவழர் ஒதுக்கியிருந்தார் தட்டியங்காட்டின் கடைக்கோடி பகுதி அது உச்சங்காரியின் தலைமையில் வேந்தர்களின் யானைப்படை நின்றிருந்தது பரம்பின் தரப்பில் எந்த ஒரு யானையும் களத்துக்கு வரவில்லை நீண்ட நேரத்திற்கு பிறகு ஒரே ஒருவன் மட்டும் குதிரையில் போர்க்களம் நோக்கி வந்தான் வருவது யாரென உற்று பார்த்திருந்தான் உச்சங்காரி வந்து நின்றான் வேட்டூர் பழையன் யானைப்படையை எதிர்த்து தன்னந்தனியாக ஒரு கிழவன் குதிரையில் வந்து நிற்பது எதனால் என யாருக்கும் புரியவில்லை வேட்டூர் பழையன் சொன்னான் பரம்பின் தரப்பில் யானைப்படை ஏதுமில்லை உச்சங்காரி அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தான் போர் விதிகளின்படி யானைப்படை யானைப்படையோடுதான் மோத வேண்டும் அப்படியென்றால் என்ன செய்வது என சிந்தித்து அடுத்த கணம் உச்சங்காரி முடிவெடுத்தான் அப்படியென்றால் நாங்கள் பரம்புக்குள் நுழைவோம் வேட்டூர் பழையன் கைகளை விரித்துக் காட்டி சொன்னான் உங்களின் விருப்பம் அதே வேகத்தோடு உச்சங்காரி தனது படைக்கு ஆணை பிறப்பிக்க ஆயத்தமானான் அதற்குள் அருகில் இருந்த இரண்டாம் நிலை தளபதி சொன்னான் தளபதி நம்மை சிக்க வைத்து அழிக்கும் திட்டம் இதற்குள் இருப்பதாக கருதுகிறேன் எனவே அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம் வட்டாற்று தாக்குதலில் சோழனின் யானை படையை முழுமுற்றாக அழித்த கதை அனைவருக்கும் தெரியும் அறிவிப்புக்கு ஆயத்தமான உச்சங்காரி சற்றே பொறுமையானான் கருங்கை வாணனிடம் கலந்து பேசிய பிறகு முடிவெடுக்கலாம் என நினைத்தான் முதல் படையின் இறுதி பகுதியில் நின்றிருந்த கருங்கை வாணனுக்கு ஒவ்வொரு திசையிலிருந்தும் செய்திகள் வந்தவண்ணம் இருந்தன அவனிடமிருந்து வேந்தருக்கு செய்திகள் சென்றவண்ணம் இருந்தன சம வலிமை கொண்ட இரு படைகள் மோதினால் மோதலின் தொடக்கமே மொத்த ஆற்றலையும் வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும் ஆனால் இங்கு நிலைமை அப்படியன்று சின்னஞ்சிறு படையொன்று மாபெரும் படையின் மீது தாக்குதல் தொடுத்து கொண்டிருக்கிறது எனவே பெரும் படையின் தலைமை தளபதி மிக பொறுமையோடு வந்து சேரும் செய்திகளை கேட்டுக்கொண்டிருந்தான் எதிர்பார்த்ததைப் போல வாட்படையும் தேர்ப்படையும் முன்னேறி கொண்டிருந்தன சாகலைவனும் நகரி வீரனும் அடுத்தடுத்த செய்தியை அனுப்பி கொண்டிருந்தனர் விற்படையின் தளபதி துடும்பனும் வகுக்கப்பட்ட உத்தியின் அடிப்படையில் எதிரியின் தாக்குதலை கையாண்டு கொண்டிருந்தான் மூன்று படை பிரிவுகளிலும் எத்தனை சேனை முதலிகள் முன்களத்தில் போரிட்டுக் கொண்டிருக்கின்றனர் என்ற கணக்கை அருகில் இருந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தனர் கருங்கைவாணன் பெரிதும் எதிர்பார்த்திருந்த குதிரைப்படையின் முன்னேற்றம் பற்றி இன்னும் செய்தி வந்து சேராமல் இருந்தன அங்கிருந்துதான் முதல்நிலை வெற்றியை அவன் எதிர்பார்த்திருந்தான் அந்த வெற்றியின் அடிப்படையில்தான் அவனது திட்டம் வகுக்கப்பட்டிருந்தது பரம்பின் மொத்த படை வீரர்களின் எண்ணிக்கையை விட வேந்தர்களின் குதிரைப்படை வீரர்களின் எண்ணிக்கை அதிகம் எனவே முதல் நிலையில் பரம்பு படை பின்வாங்கிவிட்டால் உருமன்கொடி தனது வலிமையான குதிரைப்படையை கொண்டு பரம்பு படையை அரைவட்ட சுற்றில் வளைக்க திட்டமிட்டிருந்தான் இடது முனையில் இருந்து வந்து சேர்ந்த செய்தி யானைப்படை பற்றியதாக இருந்தது உச்சங்காரி பரம்புக்குள் நுழைய அனுமதி கேட்டு செய்தி அனுப்பினான் வட்டாற்று தாக்குதலில் சோழனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட யானைகளே பெரும் எண்ணிக்கையிலானவை எனவே பரம்பின் தரப்பில் வலிமையான யானைப்படை இருக்கும் என்றுதான் அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர் ஆனால் தங்களிடம் யானைப்படை இல்லை என்று எதிரிகள் சொல்வது போர் தந்திரமின்றி வேறில்லை என்பது தெளிவாக தெரிந்தது அவர்களின் திட்டத்தில் நாம் போய் கொள்ளக்கூடாது எனவே பரம்புக்குள் போய் தாக்கும் நடவடிக்கை வேண்டாம் அடுத்து என்ன செய்வது என்பதை உத்தரவு கிடைத்த பிறகு நிறைவேற்றுக என்று கூறினான் கருங்கைவாணன் இந்த செய்தி கொண்டிருக்கும் போதுதான் குதிரைப்படை தளபதி உருமன்கொடி அனுப்பிய செய்தி வந்து சேர்ந்தது ஒரு சேனை வரையனும் பதினாறு சேனை முதலிகளும் நமது தரப்பில் இறந்துள்ளனர் என்றான் அவன் ஒரு கணம் திணறிப் போனான் கருங்கைவாணன் முற்பகலுக்குள் பரம்பு படையை அழித்தொழிக்கும் வலிமை கொண்டதென எதிர்பார்க்கப்பட்ட இருந்து வந்துள்ள முதற் செய்தி எந்த வகையிலும் நம்ப முடியாததாக இருந்தது கொடியை நோக்கி விரையலாமா என நினைத்துக் கொண்டிருந்த போதுதான் காரமலையின் மேலிருந்து காரிக்கோம்பு ஊதும் ஓசை கேட்டது ஓசை வந்த திசை நோக்கி திரும்பி பார்த்தான் கருங்கைவாணன் பாரியின் திட்டப்படி முதல் பத்து நாழிகை முடிவடைந்ததைக் குறிக்கும் காரைக்கொம்பு ஓசை அது